நிறைய பேர் பாவக்காய் கசப்பாக இருக்கிறதுனால அதை சாப்பிட விரும்ப மாட்டாங்க. உண்மையிலே பாகற்காய் நம் நாவிற்கு மட்டுமே கசப்பே தவிர நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் இனிப்பானது. இது வெறுத்து ஒதுக்க வேண்டிய காயே கிடையாது. இதனை வாரத்திற்கு ஒரு முறையாவது உணவில் சேர்த்து வர அறுசுவைகளில் ஒன்றான கசப்பு சுவை நம் உடலுக்கு அதிக மருத்துவ நன்மைகளை அள்ளி தரக்கூடியது. பாகற்காய் சாப்பிட்டால் எந்தெந்த உறுப்புகள் பலமடையும், எந்தெந்த நோய்கள் வராமல் தடுக்கும் போன்ற நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோ
நம்ம சாலையோர கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா vitamin A, B, C, beta carotene, lutein போன்ற ஃப்ளோவனாய்டுகள், இரும்புச்சத்து, துத்தநாகம், பொட்டாசியம், மாங்கனீசு, மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் என ஏராளமான சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கிறது. உண்மையில் பாகற்காயில் புரோக்கோலியை விட 2 மடங்கு பீட்டா கரோட்டின் நிறைந்திருக்கிறது. பீட்டா கரோட்டின் தான் உடலில் வைட்டமின் ஏ ஆக மாற்றப்படும். இது நமது கண் மற்றும் சருமத்திற்கு மிகவும் நல்லது. நீண்ட நாட்களாக பீட்டா கரோட்டின் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வருபவர்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராதென பல்வேறு ஆய்வுகளில் நிரூபிச்சிருக்காங்க. பாகற்காயில் அதிகப்படியான நார்ச்சத்து இருப்பதால் இது செரிமானத்துக்கு மிகவும் நல்லது. பாகற்காயை உணவில் சேர்த்து சாப்பிடும்போது உணவு நன்கு ஜீரணமடைந்து கழிவுகள் எளிதில் வெளியேறும். பாகற்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தடுக்கப்படும். முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் அனைவரையும் அச்சுறுத்தக்கூடிய சர்க்கரை நோயை விரட்டும் ஆற்றல் இந்த பாகற்காய்க்கு உண்டு. அதிலும் டைப் 2 டயபெட்டிஸுக்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது. பாகற்காயில் உள்ள ஒரு வகையான வேதிப்பொருள் இன்சுலின் போல் செயல்பட்டு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. மேலும் கணைய செல்களை புதுப்பித்து கணையம் சீராக செயல்பட உதவுகிறது பாகற்காய்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும்.
அதிக அளவில் நச்சுக்கள் சேர்ந்தாலோ அலர்ச்சியினாலும் கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இந்த பிரச்சனை வராமல் தடுக்க பாகற்காய் ஒரு சிறந்த மருந்தாக செயல்படும். ஒரு வாரம் தொடர்ந்து வெறும் வயிற்றில் பாகற்காயை ஜூஸ் குடித்து வர கல்லீரல் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேறி கல்லீரல் சுத்தமாகும். அடுத்து பாகற்காய் இயற்கையிலேயே கசப்பு மற்றும் அமிலத்தன்மை கொண்டது என்பதால் இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு வெள்ளை அணுக்களின் உற்பத்தி அதிகரித்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். பாகற்காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கசப்புத்தன்மை வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள், புழுக்கள் மற்றும் ஒட்டுண்ணிகளை அழித்து வெளியேற்றிவிடும். அது மட்டும் இல்லாமல் உடலின் எலும்பு வளர்ச்சி, நரம்புகளின் சீரான இயக்கம் என ஒட்டுமொத்த உடலுக்குமே மிகவும் நல்லது பாகற்காய். மற்றும் லுக்குமியா, இரத்தச்சோகை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் பாகற்காய் உதவுகிறது. ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க பாகற்காய் சாற்றுடன் சிறிது தேன் கலந்து வாரம் இருமுறை குடித்து வர நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகும். இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய இந்த பாகற்காயை நாவின் சுவையை மட்டும் பார்க்காமல் உடலின் ஆரோக்கியத்தை மனதில் கொண்டு உணவில் சேர்த்து சாப்பிட்டு வருவோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஹெல்த் அண்ட் பியூட்டி தெரிஞ்சுக்க அழகி ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.